எந்த வாழ்க்கை உயர்ந்த வாழ்க்கை மனித வாழ்க்கையிலே? ஒருத்தன் விவசாயம் செய்யறான்னு வச்சுக்கோங்க, நம்ம ஊர்ல எதுக்காக விவசாயம் செய்வாரு? இந்த நாட்டு மக்களுக்கு நெல்லை பயிரிட்டு நாம் அரிசியாக தரவில்லை என்றால் அவர்கள் பட்டினி கிடந்து செத்து விடுவார்களே, அதுக்காகவா? இனிப்பு போட்டு காப்பி அருந்தாமல் செத்து போய் விடுவார்களே மக்கள் என்பதற்காக யாரும் கரும்பு பயிரிடுவதில்லை. அவருடைய வருவாய்க்காகத்தான் பயிர் வைக்கிறாங்க இல்லையா? ஆனால் அவருக்காக பயிரிட்டாலும் அதை விற்பனை செய்து அவர் பணம் எடுத்துக்கொண்டாலும் எல்லோருக்கும் பயன் அளிக்கக்கூடியதாகத்தான் அந்த உணவுப் பொருளை தருவதாக விவசாயம் இருக்கிறது இல்லையா? ஆனால் அவருடைய நோக்கம் அது அல்ல. ஆனால் இப்போ யோசிச்சு பாருங்க, ஒரு மனிதர் அந்த நோக்கத்தோடவே பயிர் வச்சாருன்னா விஷ மருந்து அதிகமா அடிச்சு பயிர் வைப்பாரா? கழுவுனா கூட போக மாட்டேனுது விஷம். அந்த மருந்து அடிக்கிறாரு. என்னத்துக்கு அடிக்கிறாருன்னு கேட்டா பூச்சியை சாவடிக்கிறாரு. ஆனா நிச்சயமா பூச்சி சாவுதோ இல்லையோ, பூச்சி மருந்து அடிச்சும் சேர்த்து போறான் பல பல ஊர் விவசாயத்துல. இப்போ உயர்ந்த வாழ்க்கை என்பது எது? தனக்கும் நல்லது பிறருக்கும் நல்லதாக சிந்திப்பது உயர்ந்த வாழ்வு. சரி, வாழ்க்கையில் என்ன வேணும்? மூன்று வகையானது வாழ்க்கை. ஒன்று குடும்ப வாழ்க்கை, அடுத்தது தொழில் வாழ்க்கை என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது, மூன்றாவது சமூக வாழ்க்கை என்று ஒரு வாழ்க்கை இருக்கிறது. இப்ப கவனிங்க, குடும்ப வாழ்க்கை எதற்காக இருக்கிறது? குடும்ப வாழ்க்கைக்கு ஒரே ஒரு லட்சியம் தாங்க, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. சந்தோஷத்தை தவிர குடும்ப வாழ்க்கையில வேற லட்சியமே கிடையாது. ஆனால் நம்ம குடும்ப வாழ்க்கை அப்படியா இருக்குது? எல்லாருக்கும் கல்யாணம் பண்ணிக்கிற வரைக்கும் துடிக்கிறான். கல்யாணம் மட்டும் ஆயிடுச்சுன்னா நான் ஜாலியாக இருப்பேன்றான். ஆன பிறகு 2 வருஷம் பொறுத்து இந்த கல்யாணம் மட்டும் ஆகாம இருந்திருந்தா நிம்மதியாக இருந்திருப்பேன்றான். சரி, புள்ள குட்டி பிறந்துருச்சுன்னா ஜாலியாக இருக்கும்ன்றான். புள்ள குட்டி பிறக்கிற வரைக்கும் பிறந்துருச்சுன்னா இந்த சனியங்க மட்டும் பிறகாம இருந்துன்னு வச்சுக்கா, பா எவ்வளோ நிம்மதியாக இருந்திருப்பேன்றான். இதில் எதுப்பா உண்மை? பொண்டாட்டியை கல்யாணம் பண்ண உடனே எல்லாரும் ஒரே டைலாக் தான் பேசுகிறாங்க. மொழி வேற வேற இருக்குது, மொழி தான் வேற, பேசுறது ஒரே டைலாக்கு. பொண்டாட்டி கல்யாணம் பண்ணி அன்னைக்கு ராத்திரி பேசுறது, ஏய் நீ ரொம்ப அழகாக இருக்கிற. இதை சொல்லாத கணவனே கிடையாது, இதை ஒத்துக்கின மனைவி உலகத்திலே கிடையாது.
ஏய் நீ ரொம்ப அழகா இருக்கிறேன்னு அந்த அம்மா என்ன சொல்லலாம்? இல்லைங்க நீங்க தான் அழகா இருக்கிறீங்க. உங்க அம்மா இவ்வளோ பாராட்டுவான். ஆனா 3 வருஷம் பொறுத்து பாருங்களேன், அந்த மூதேவி எங்க போச்சு, அந்த சனியை எங்க போச்சுன்றேன், அது மூஞ்சிலேயே மொழிக்கூடாதுன்றேன் அப்படின்றான். அட பாவி, அப்போ சொன்னியா அது உண்மையா பொய்யா? இப்போ சலிப்பு வந்துருச்சு வாழ்க்கையில. சரி, குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சியா இருக்கிறது அப்புறம் பார்க்கலாம். தொழில் வாழ்க்கையில எப்படி மகிழ்ச்சியா இருக்கிறது? மகிழ்ச்சியா இருக்கக்கூடாது தொழில் வாழ்க்கையில. வருமானத்துக்காகத்தான் தொழில் செய்கிறோம் இல்லையா? அங்கே அதிகமாக வருமானம் ஈட்டுவதற்கு வழி பார்க்க வேண்டும் நேர்மையான வழியில. அதுதான் இன்பம், அதுதான் வாழ்க்கையின் உயர்வு. சரி, மூன்றாவது ஒரு விஷயம் இருக்கிறது, சமூக வாழ்க்கை. அதுல மதிப்போடு வாழ வேண்டும். கவனியுங்கள், இந்த மூன்றும் சேர்ந்தது தான். அதாவது குடும்பத்தில் மகிழ்ச்சி வாழ்க்கை, தொழிலிலே நல்ல நேரடி நேர்மையான வருமான வாழ்க்கை, உயர்ந்த வருமானம், சமூகத்தில் மதிப்பு. இந்த மூன்றையும் பெற்றுக்கொண்டால்தான் வாழ்க்கை உயர்ந்ததாக அர்த்தம். இதற்கு மனத்தை இயக்க வேண்டுமா வேண்டாமா? இயக்க வேண்டும். எப்படி இயக்க வேண்டும்? குடும்பத்தில் மகிழ்ச்சி வேண்டும் என்றால் நேசம் இருக்க வேண்டும், அன்பு இருக்க வேண்டும். அன்பாய் தொடங்குகிறீர்கள், ஆத்திரப்படுகிறீர்கள் ரெண்டு பேருமே. பிள்ளையை வளர்க்கும் போது கொஞ்சம் கொஞ்சம் வளர்க்கணும் தான் நினச்சி பெற்றுக்கிறீங்க. ஆனால் அதுக்கிட்டவும் ஆத்திரம் காட்டுறீங்க, கையை காலை உடச்சிடுவேன்றீங்க. பிள்ளைய கையை காலை உடைக்கிறதுக்கா அவ்வளோ கருவில் சுமந்து பெற்றீங்க, அதை கஷ்டப்பட்டு கையை காலை உடைக்கிறதுக்காக பெற்றீங்க அதை. அந்த அன்பாய் பேச வேண்டும் என்று ஆரம்பித்து ஆத்திரமாக முடிக்கிறோம். என்ன காரணம் தெரியுமா? மனைவியிடம் கணவன் அன்பு காட்டவும் கணவனிடம் மனைவி அன்பு காட்டவும் வேண்டும் என்றால் ரெண்டு பேருக்கும் ஒரு அன்பு கடலோடு தொடர்பு இருக்க வேண்டும். அந்த அன்பு கடலை அவர்கள் அறிந்திருக்க வேண்டும். அன்பு கடல் தெரிந்து அதோடு நமக்கு தொடர்பு இருந்து விட்டால் கணவனும் மனைவியும் அன்போடு வாழ முடியுமா முடியாதா ஐயா? முடியும். மனைவிக்கு நான் தருகிற அன்பும் மனைவி எனக்கு தருகிற அன்பும் அன்பு கடலிலே இருந்து பெறப்பட்டிருக்க வேண்டும். அப்போ உலகத்தில் அன்பு கடல், உலகத்தில் அன்பு கடல் அல்லது இந்த பிரபஞ்சத்தில் அன்பு கடல், அதையும் தாண்டி ஒரு அன்பு கடல் யாரிடமாவது இருந்தால் அவனோடு எனக்கு தொடர்பு இருந்தால் தானே என் மனைவி மீது நான் முழு அன்பு காட்ட முடியும், என் மனைவி என் மீது முழு அன்பு காட்ட முடியும். இன்பமாகவும் வாழ முடியும், ஒழுக்கமாகவும் வாழ முடியும், வஞ்சகம் இல்லாமல் வாழ முடியும், சிக்கல் இல்லாமல் வாழ முடியும்.
வையத்துள் வாழ்வாங்கு வாழ முடியும். இந்த வாழ்க்கையில் நீ நேர்மையாக வாழ்ந்து விட்டால், இந்த வாழ்க்கையில் இரையச்சத்தோடு வாழ்ந்து விட்டால், அருளோடு வாழ்ந்து விட்டால், இரக்கத்தோடு வாழ்ந்து விட்டால், அறிவோடு வாழ்ந்து விட்டால், மானக்கேடான செயல்கள் எதையும் செய்யாமல் நீ வாழ்ந்து விட்டால், இறைவனோடு தொடர்பு படுத்திக் கொள்ளுகிற பயிற்சியை பெற்று நீ வாழ்ந்து விட்டால் உன் வாழ்க்கையும் மகிழ்ச்சியாக இருக்கும். குடும்ப வாழ்க்கை, தொழில் வாழ்க்கையும் முன்னேற்றமாக இருக்கும், சமூக வாழ்க்கையும் மதிப்போடு இருக்கும். உங்களுக்கெல்லாம் ஒரு வேண்டுகோள், அன்பு கடலோடு தொடர்பு கொண்டு வாழ்ந்தால் அன்போடு வாழ முடியும். நேர்மை கடலோடு தொடர்பு கொண்டு வாழ்ந்தால் நேர்மையாக வாழ முடியும். அன்பு கடலான இறைவனுடைய வாழ்க்கையை, அவனுடைய போதனையை, அறிவு கடலான இறைவனுடைய போதனையை, நேர்மை கடலான இறைவனின் போதனையை நேரடியாக வாழ்ந்து காட்டிய வாய்மையாளர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உலகத்தில் அவர் மீது எத்தனை குற்றச்சாட்டு வேண்டுமானாலும் வைத்து பார்த்து விட்டார்கள். ஆனால் அவர் பொய்யர் என்று சொல்லவில்லை. அவர் மீது எத்தனையோ குற்றச்சாட்டு வைத்து விட்டார்கள், அவரை பொய்யர் என்று சொல்ல முடியவில்லை. அவர் இல்லாது பொல்லாது பேசுகிறவர்னு சொல்லப்படவில்லை. அவர் வஞ்சகம் செய்கிறவர் என்று சொல்லப்படவில்லை. அவர் ஏமாற்றுகிறவர் என்று சொல்லப்படவில்லை. இறைவன் நமக்கு இறுதி வேதத்தையும் இறக்கிவிட்டான் இந்த மண்ணிலே, இறுதி நபியையும் உண்டாக்கி விட்டான். பிறகு வாழ்க்கையை ஒழுங்குபடுத்திக் கொள்வதற்கு உலக மக்கள் எல்லோருக்காகவும் இறக்கி வைத்த வேதம் இதுதான் என்று சொல்லியிருக்கிறான். அதை நேரடியாக அவன் பேசிய மாதிரியே 1400 ஆண்டுகளாய் ஒரு வார்த்தை கூட மாறவில்லை. எந்த தப்பும் கண்டுபிடிக்க முடியல. 1400 வருஷமா ஒரே மாதிரி பாதுகாக்கப்பட்டிருக்கிறது, இறைவனாலே பாதுகாக்கப்பட்ட இந்த வேதம். அந்த வேதம் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர்களுக்கு ஒரு பேர் இருக்கிறது, இஸ்லாமியர். இஸ்லாமியர் என்றால் என்ன அர்த்தம்? ஒழுக்கமானவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாமியர் என்றால் என்ன அர்த்தம்? கீழ்ப்படிந்தவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாமியர்கள் என்றால் என்ன அர்த்தம்? இறையச்சமுடையவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாமியர்கள் என்றால் என்ன அர்த்தம்? அன்பு மிகுந்தவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாமியர்கள் என்றால் என்ன அர்த்தம்? அறிவு மிக்கவர்கள், ஆராய்ச்சி மிக்கவர்கள் என்ற அர்த்தம். இஸ்லாமியர்கள் என்றால் என்ன அர்த்தம்? அவர்கள் பண்பு மிக்கவர்கள், ஒழுக்கம் தவறாதவர்கள் என்ற அர்த்தம். அப்படி வாழுகிற வாழ்க்கையை இறைவன் வகுத்து காட்டியிருக்கிறான். இதை வாழ்வதற்கு உலக மக்களை அழைத்திருக்கிறான். அந்த வழியில் உங்கள் மனத்தை திருப்புங்கள். மகிழ்ச்சியான வாழ்க்கையை, பொருளாதார முன்னேற்றமான வாழ்க்கையை, சமூகத்தில் மதிப்பான வாழ்க்கையை இம்மையில் வாழ்ந்து இதன் மூலம் மறுமையில் நரக நெருப்பிலிருந்து தப்பித்து சுவன வாழ்க்கையை அருளுவதற்கு காத்திருக்கிறான் அல்லாஹ் தஆலா என்கிற செய்தியை சொல்லுகிறோம். ஏற்க சொல்லுகிற கட்டாயம் எங்களுக்கு இல்லை. ஏற்பதும் ஏற்காததும் உங்களுக்கும் இறைவனுக்கும் இருக்கிற டிபார்ட்மெண்ட், அது தனி செக்ஷன்.
இஸ்லாமியர்களுக்கு கடமை அறிவித்து விடுவது. ஒரு ஹோட்டலில் நல்லா சாப்பாடு கிடைக்குதுன்னா 4 பேருக்கு நம்ம சொல்கிறது இல்லையா? ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வந்தால் ரொம்ப நல்லா இருக்குதியா அந்த படம்னு நீங்கள் சொல்கிறது இல்லையா? ஒரு நல்ல கடையில் பொருள் நியாயமான விலைக்கு விற்கிறாங்கன்னா அதை 4 பேர்கிட்ட சொல்ல மாட்டீங்களா? இருக்கிற இறை உண்மையை அப்படியே சொல்லிவிடுவது. இறைவன் அவன்தான் என்பதை புரிந்து கொள்வதற்கு எளிய வழி திருக்குரானை போய் நாடுங்கள். அதுதான் இறைவனே பேசியதாய் இருக்கிறது. மற்ற வேதங்கள் எல்லாம் இறைவனால் வழங்கப்பட்ட வேதங்கள் கூட கலப்படம் செய்யப்பட்டு அது இறைவன் சொன்னதாக இல்லாமல் இறைவன் சொன்னதாக மற்றவர்கள் சொல்லியதாக இருக்கின்றது என்பதனாலே இறைவன் நேரடியாக தந்த வேதத்தை நண்பர்களிடம் பெற்று அதை படித்து பாருங்கள். எனக்கு நேர்ந்தது போல் இதாயத்து தருவதற்கு இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் நீங்களும் அந்த இறை வழியில் மனத்தை இயக்கிக் கொள்ள முடியும். நினைச்சு பாருங்க, என்னை எப்படி பார்த்துருப்பீங்க? ஒரு திமிர் பிடித்தவனாய், ஒரு கர்வம் பிடித்தவனாய், எப்பவும் செயின் ஸ்மோக்கர், சிகரெட்டு குடிச்சிக்கிட்டே இருப்பேன். இந்த மாதிரி கூட்டத்தில் உட்காரவே என்னால் முடியாது. அந்த பக்கம் போய் போய் குடிச்சிட்டு வருவேன். மதுப்பழக்கம் இருந்தது, எல்லாம் இருந்தது. என்றைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வது என்று முடிவு பண்ணணும். அதுக்கு முன்னால் வரைக்கும் அப்பப்போ விட்டுருவேன். விட்டுட்டா கையெல்லாம் நடுங்கும், உடனே சிகரெட் பிடிக்கணும் போல இருக்கும். மனைவிக்கு தெரியாமல் பிடிச்சிட்டு வந்துடுவேன், மகனுக்கு தெரியாமல் பிடிச்சிட்டு வந்துடுவேன். திரும்பி திரும்பி அது 1 2 ஆகி 2 4 ஆகி 4 8 ஆகி 8 16 ஆகி 16 32 ஆகி திரும்பி பிடிச்சிக்கிட்டே இருப்பேன். இப்போ ஏன் என்னால் பிடிக்கிறதுக்கு எண்ணமே வரமாட்டேங்குதுன்னா, மனைவிக்கு தெரியாமல் பிடிக்கலாம், மகனுக்கு தெரியாமல் பிடிக்கலாம், அல்லாவுக்கு தெரியாமல் எப்படி பிடிக்கிறது? அது தெரியாததுனால மறுபடியும் பிடிக்க முடியல. ஆக சின்ன சின்ன அளவிலே இருந்து பெரிய அளவு வரையிலே மானக்கேடானவற்றை விட்டு விடுவதற்கு அல்லாஹ் தாலா காட்டுகிற வழியாக இஸ்லாம் விளங்குகிறது. அதை பற்றி அறிந்து கொண்டு இம்மை நலத்தையும் பெறவும் மறுமையின் நிறையத்திலே இருந்து, அதாவது நரகத்திலே இருந்து தப்பித்து சுவனத்தை அவன் அருள பெற்றுக்கொள்ளவும் உங்களுக்காக துவா செய்து இறைவனிடத்தில் இறைஞ்சி கேட்டு நிறைவு செய்கிறேன்.